திரும்ப நோக்கி உட்கார்ந்து, வீட்டுல இருக்கலாம், கடையில இருக்கலாம், பள்ளியில இருக்கலாம், என்ன நான் அன்போடு இருக்கிறேன், அல்லாஹ் என்னை பார்க்கிறான், அவ்வளவுதான். வெளி என்ன வரக்கூடாது. கடை கூட்டிட்டோமா, சாவி வச்சுட்டோமா, திறந்து இருக்கலாம், சம்பளம் போட்டு இருக்கலாம், சம்பளம் போட்டு உட்கார்ந்து சேர்ந்து இப்படி இருக்கு, மூச்சு மட்டும்தான் ஓடும், திக்ரு கூட இல்லை, முழு அமைதி, கவலை வெளியில போயிடும். அல்லாஹ்வோடு நான் இருக்கிறேன், என் ரப்பு என் கூட இருக்கிறான், ரப்பு கூட நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த கவனம். அல்லாஹ் சொல்லுவான், என் அடியான் பாரு, என் முன்னால எல்லாத்தையும் மறந்து உட்கார்ந்து இருக்கான் பாரு, அல்லாஹ் நம்ம கூட வந்து நம்முடைய நெருக்கமாக ரப்பு ஆயிடும். இதுக்கு பேர் முராக்கபா. நபி இருந்தது, சஹாபாக்கள் இருந்தது. அந்த முராக்கபா என்பது அன்னைக்கு தியான இருக்கைங்கிறாங்க. அல்லாஹ் இதையும் நம்ம நசீபாக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதான் பையத்து கொடுக்கிற அமல். ஷேக் உங்களுக்கு பேர் முரீது. இப்ப பையத்து கொடுத்தோம் அவங்களுக்கு பேர் ஷேக். எங்கேயாவது நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா அவங்களை சந்திச்சுக்கணும். ஒரு ஷேக்கை சந்திக்கிற போது அவங்க அமல்களை இன்னும் புதுப்பிக்கிற வாழ்க்கை ஏற்படும். இதுக்கு அடுத்த கட்டங்கள்லாம் இருக்குது. அடுத்தடுத்து வர்ற போதெல்லாம் அதை புதுப்பிச்சுக்கலாம். இந்த அமலை தொடர்ந்து பாதுகாக்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய எதிர்காலத்தை அல்லாஹ் நசீபாக்கிடுவான். இது கடைசி வரைக்கும் அல்லாஹ்வை விட்டு, ரசூலை விட்டு, ஷரியத்தை விட்டு நம்ம கடுகளவும் பேச மாட்டோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா இன்ஷா அல்லாஹ். இப்ப துஆ மஜ்லிஸ், துஆவுக்கு பின்னால முகர் தொழுகை நடக்கும், பெண்களுக்கு பையத்து நடக்கும். துஆவோட உருக்கமா இருக்கும்.
آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه، لك الحمد كله وإليك يرجع الأمر كله، واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا وحبيبك وشفينا وهادينا ومرشدنا ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله، وعلى آله وصحبه وسلم. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم يا حليم يا عليم يا علي يا عظيم يا ذا المن والجود يا ذا الإحسان والإكرام يا ذا الجلال والإكرام. اللهم لا رب سواك يا رب العالمين، يا ربنا لا رب سواك يا رب العالمين. اللهم اجعلنا ممن استهداك وهديتا واستكفاك وكفيتا واستنصرك فنصرته. اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث، برحمتك نستغيث. أصلح لنا شأننا كله، أصلح شأن المسلمين كله، ولا تكلنا إلى أنفسنا طرفة عين، ولا تنزع منا صالح ما أعطيتنا. اللهم ألهمنا رشدنا وأعذنا من شر نفسنا. யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வாலிபத்திலும் இப்போதும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானே, எங்கள் தாய் தந்தையர்களை கண்ணியமாக்கி வைப்பாயாக. அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் பாதுகாப்பாயாக. அவர்கள் வஃபாத்துக்கு பின்னால் அவர் கபரை சொர்க்க பூங்காவாக்கி விடு ரப்பே. மன்னரை ஒளிமயமாக்கி விடு ரஹ்மானே. அவர்கள் தங்குமிடமாக சுவர்க்கத்தை ஆக்கி விடு ரப்பே. எங்களை உருவாக்குவதற்கும் வளர்ப்பதற்கும் உயர்த்துவதற்கும் இரவெல்லாம் விழித்து தியாகம் செய்த பெற்றோர்கள் யா அல்லாஹ், அவர்களின் அந்தஸ்தை இவ்வுலகிலும் மறு உலகிலும் உயர்த்தி வைப்பாயாக. ரஹ்மானே, எங்கள் மனைவி மக்களை மன்னிப்பாயாக. எங்கள் மனைவி மக்களின் குற்றம் குறைகளை எல்லாம் மறைத்து விடுவாயாக. அவர்களின் வாழ்க்கையை விசேஷமாக்கி விடு யா அல்லாஹ், வசந்தமாக்கி விடு ரப்பே. எங்களுடைய உஸ்தாதுமார்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவங்க தரஜாக்களை உயர்த்தி விடு யா அல்லாஹ். எங்கள் ஷேகமார்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவர்களை நீ பொருந்திக் கொண்ட இடத்தில் உட்கார வை ரப்பே. எங்களுடைய மாணவர்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய ஹாதிம்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களிடத்தில் பையத்தான முரீதீன்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவர்களை எல்லாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வரையிலும் செல்வதற்கு தௌஃபீக் செய்து விடு யா அல்லாஹ். மூமினான ஆண் பெண்களை மன்னிப்பாயாக. ரஹ்மானே, இந்த மஜ்லிஸிலே இந்த ஊரில் பல கோடி ஸலவாத்துக்களை ஓதி இருக்கிறார்கள் யா அல்லாஹ். உத்தம நபியின் தர்பாரில் அதை சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். நபி அவர்களுக்கு நாங்கள் ஓதி இந்த ஸலவாத்தின் பரக்கத்தால் எங்கள் வாழ்க்கையெல்லாம் ஒளிமயமாக்கி விடு யா அல்லாஹ். கஷ்டங்களை போக்கி விடு ரப்பே, சிரமங்களை நீக்கி விடு ரப்பே, எங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை நீக்கி விடு ரப்பே. எங்கள் குடும்பங்களில் ஆயிரம் குழப்பங்கள் இருக்கிறது யா அல்லாஹ், அத்தனையும் நிவர்த்தி செய்வாயாக. உள்ளங்கள் ஒன்றுபடவில்லை ரஹ்மானே, உள்ளங்களை எல்லாம் இணக்கமாக்குவாயாக. எங்கள் வீடுகளில் எங்கள் பிள்ளைகளில் யாருக்கெல்லாம் திருமணமாகவில்லையோ அவர்களுக்கெல்லாம் பொருத்தமான ஜோடிகளை வழங்குவாயாக. திருமணமாய் வாழ்க்கை இல்லையோ அவர்களுக்கு அழகான வாழ்க்கையை வழங்குவாயாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவாயாக. பொருள் இல்லாதவர்களுக்கு பொருளை வழங்குவாயாக. அருள் இல்லாதவர்களுக்கு அருளை வழங்குவாயாக. வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டு வாய்ப்புகளை வழங்குவாயாக. தேவைகள் உடையவர்களின் தேவை உனக்கு தெரியும் யா அல்லாஹ். உன்னை தவிர நாங்கள் யாரிலும் கேட்டதில்லை யா அல்லாஹ், கேட்கவும் தெரியாது யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை உன்னை இடத்தில் யாரிடத்தில் சொல்வோம் யா அல்லாஹ்? உன் நன்றி எங்கே போவோம் யா அல்லாஹ்? உலகத்தில் வாசல்கள் எல்லாம் மூடப்பட்டிருக்கிறது யா அல்லாஹ். எங்கள் கோரிக்கைகளை கேட்க யாருமே தயார் இல்லை யா அல்லாஹ். விசேஷமானவனே, விசேஷமானவனே, அன்பும் அருளும் நிறைந்தவனே, உன் தர்பாரில் எங்கள் கோரிக்கைகளை வைக்கிறோம். இங்கே வந்தவர்கள் ஒவ்வொருவர்களும் பல தேவைகளோடு இருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த தேவைகளை எல்லாம் உனக்கு நாங்கள் விவரிக்க வேண்டிய தேவையில்லை யா அல்லாஹ். அனைத்தையும் நீ அறிந்தவன் யா அல்லாஹ், யா அல்லாஹ். எங்கள் கைகால் தடமாக்கி வைத்து விடு யா அல்லாஹ். உடல் ஊனமாகி விடாமல் பாதுகாத்து விடு ரப்பே. ஆஸ்பத்திரி வாழ்க்கையாக வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். கடைசி நேரம் நாங்கள் உணர்வற்று போகிவிடக் கூடாது யா அல்லாஹ். படுத்த படுக்கையாகி விடக் கூடாது யா அல்லாஹ். யாருக்கும் சுமையாகி விடக் கூடாது யா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளோ எங்கள் மனைவியோ எங்களை பார்த்து பரிதாபப்படும் நிலையில் வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். யாருக்கும் நாங்கள் சிரமம் கொடுத்து விடக்கூடாது யா அல்லாஹ். கடைசி வரையிலும் நின்று தொழ தௌஃபீக் வழங்குவாயாக. எங்கள் கரம் பற்றிய மனைவியர்கள் முடங்கிவிடக் கூடாது யா அல்லாஹ். எங்கள் மனைவிமார்களுக்கு நீண்ட ஆயுளை கொடு யா அல்லாஹ். அந்த சீதேவிகள் எங்கள் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் யா அல்லாஹ். பேரன் பேத்திகளை எல்லாம் வளர்க்க வேண்டும் யா அல்லாஹ். அவர்கள் கைகால் ஜடமாக்கி வைப்பாயாக. எங்கள் பிள்ளைகளில், எங்கள் உறவுகளில் யாருக்கும் கொடிய நோய்கள் வந்து விடாமலையும் பாதுகாப்பாயாக. கேன்சர் போன்ற நோயிலிருந்து பாதுகாப்பாயாக. சுகர் பிரஷரின் தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக. கொலஸ்ட்ராலின் தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக. ஹார்ட் சம்பந்தப்பட்ட அத்தனை நோயிலிருந்தும் பாதுகாப்பாயாக. இரக்கம் உள்ளவனை எங்கள் வீட்டில் வறுமையை போக்குவாயாக, தரித்திரத்தை நீக்குவாயாக, விசாலமான வாழ்க்கையை வழங்குவாயாக. கஞ்சத்தனம் இல்லாமல் கோழைத்தனம் இல்லாமல் பாதுகாப்பாயாக. பெருமம் இல்லாமல் கர்வம் இல்லாமல் வாழ வைப்பாயாக. எங்கள் வியாபாரங்களில் பரக்கத் செய்ய அல்லாஹ், தொழிலிலே பரக்கத் செய்ய அல்லாஹ், ரிஸ்கிலே பரக்கத் செய்ய அல்லாஹ். வெளிநாடுகளில் இருக்கும் எங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக. அவர்களின் எதிர்காலத்தை ஒளிமயமாக்கி வைப்பாயாக. எங்கள் வீடுகள் சந்தோஷங்கள் நடக்க வேண்டும் யா அல்லாஹ். சோகங்கள் நடந்து விடாமல் பாதுகாப்பாயாக. நாங்களும் எங்கள் குடும்பத்தார்களும் போகும் வரும் வழிகளில் கீழே விழுந்து விடக்கூடாது யா அல்லாஹ். ஆபத்துகளில் சிக்கிவிடக் கூடாது யா அல்லாஹ். எதிரிகளில் சிக்கிவிடக் கூடாது யா அல்லாஹ். எங்களை கண்ணோடு கருவோடு கவனத்தோடு காத்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். பலஸ்தீனத்தை பாதுகாத்து விடு ரப்பே. பலஸ்தீன மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கி விடு ரப்பே. காசாவை பாதுகாத்து விடு ரப்பே. எத்தனை ஆயிரம் பேர் மண்ணை போய்விட்டார்கள் யா அல்லாஹ். புதை உண்டு விட்டார்கள் யா அல்லாஹ். அவர்களின் கபரை சொர்க்கமாக்கி விடு யா அல்லாஹ். இன்றைக்கு உயிரோடு போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு யா அல்லாஹ் உணவளிப்பாயாக, உடையளிப்பாயாக. நிறுத்தப்பட்ட போர் நிறுத்தம் கியாமத் வரைக்கும் ஆக்கி வைப்பாயாக. இனி மீண்டும் ஒரு போர் அங்கே நடக்கக்கூடாது யா அல்லாஹ். ஒரு உயிர் அழிந்து விடக்கூடாது யா அல்லாஹ். அவர்கள் உணவுக்கு போராடுகிறார்கள் யா அல்லாஹ். உலக நாடுகளின் கதவுகளை உணவுகளை கொண்டு போக திறந்து வைப்பாயாக. மருத்துவம் இல்லாமல் துடிக்கிறார்கள் யா அல்லாஹ். மருத்துவம் அவர்களை நோக்கி போக வைப்பாயாக. எலும்பும் தோலுமாக பிள்ளைகள் தவிக்கிறார்கள் யா அல்லாஹ்.
கணவனை இழந்த மனைவி தவிக்கிறாள் யா அல்லாஹ். பெற்றோர்களை இழந்த பிள்ளைகள் தவிக்கிறார்கள் யா அல்லாஹ். பார்க்க முடியவில்லை ரப்பே, கேட்க இதயமில்லை ரப்பே. உன் கருணை பார்வை அங்கே பட வேண்டும் யா அல்லாஹ். அந்த மக்கள் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் இனி பெற வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒண்ணும் இல்லாமல் அழிந்து போன காசா இனி கட்டிடங்களாக அந்த மக்கள் இனி வாழ வேண்டும் யா அல்லாஹ். தங்க வழி செய்வாயாக, வாழ வாய்ப்பு வழங்குவாயாக, மஸ்ஜிதுகளை பாதுகாப்பாயாக, மதரசாக்களை பாதுகாப்பாயாக, ஹங்காக்களை பாதுகாப்பாயாக, ஷேகுமார்களை பாதுகாப்பாயாக, உலமாக்களை பாதுகாப்பாயாக, இந்த தீனையும் தீனுடைய மர்கசுகளையும் பாதுகாப்பாயாக. சாலிஹீன்கள், நாதாக்கள், நபிமார்கள், வலிமார்கள் எதை கயிறுகளை கேட்டார்களோ உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி கேட்ட நலவுகளை எல்லாம் தந்தருள் புரிவாயாக. அவர்கள் பாதுகாப்பு தேடி தீங்கிலிருந்து பாதுகாப்பாயாக. சிறப்பான இந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்த நிர்வாகிகள், உலமாக்கள், நம்முடைய பள்ளியின் இமாம், இந்த பள்ளியின் நிர்வாக தலைவர், பொருளாளர், செயலாளர், இதர உறுப்பினர்கள், இந்த ஜமாத்தின் பெருமக்கள், இங்கே பல பகுதிகளில் இருந்து வந்த அருமையான மக்கள், தாய்மார்கள் எல்லோருக்கும் யார் யார் என்று பேர் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அத்தனை பேர்களையும் கபூல் செய்வாயாக, பொருந்திக் கொள்வாயாக. நீ பொருந்திக் கொள்ளாவிட்டால் இந்த உலகத்தில் நாங்கள் நஷ்டவாளிகள் யா அல்லாஹ். நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாங்கள் யாராலும் ஏற்கப்பட மாட்டோம் யா அல்லாஹ். எங்கள் தொழுகையில் குறை இருக்கிறது யா அல்லாஹ். எங்கள் அமல்களில் குறை இருக்கிறது யா அல்லாஹ். எங்களுடைய துஆவில கூட குறை இருக்கிறது யா அல்லாஹ். நீ நிறைவானவன் இல்லையா ரஹ்மானே, என் தாயை விட அன்புள்ளவன் இல்லையா ரஹ்மானே. இதோ பாவிகளாக இருந்து கையேந்துகிறோம். பாவிகளுக்கு கூட உன்னை தவிர யாரால் உதவ முடியும் யா அல்லாஹ்? உலகத்தில் பாவிகளை வெறுக்காதவன் இல்லை நீ ரஹ்மானே. நீ பாவிகளை வெறுக்க மாட்டாய், மன்னிப்பவன் யா அல்லாஹ். எங்களை மன்னித்து உன் தண்டனையிலிருந்து பாதுகாப்பாயாக, நிம்மதியை தருவாயாக, சந்தோஷத்தை தருவாயாக. இன்னும் பல இது போன்ற நல்ல நிகழ்வுகளை அல்லாஹ் இது போன்ற இடங்களில் நாடுகளில் நடத்தி வைப்பாயாக. எங்களுக்கு உதவி செய்கிற, கண்ணியப்படுத்துகிற, எங்களை பாதுகாக்கிற நல்லாட்சி எப்போதும் நாட்டில் இருக்க செய்வாயாக. இந்த துஆவை உன் கருணையால் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பொருட்டால், வலிமார்கள், சாலிஹீன்கள், நபிமார்கள், ஷேகுமார்களின் பொருட்டால் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார். ரப்பி ரஹ்முஹுமா கமா ரப்பயானி ஸகீரா வஜ்அல் மஸ்வானா மஸ்வாஹுமா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மத் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமு அலா ரப்பில் صلى الله.